Hello friends, welcome back to KL2U.S channel. Bigg Boss Tamil season 9 Day 70. Day 70ல் எடுத்த உடனே சேது சார் வந்து இந்த தலை டாஸ்க் எப்படி நடந்துச்சு, அதில் தலை டாஸ்கில் ஈடுபட்டவங்க என்ன கண்ணை கட்டிட்டு அந்த பலூன் உட்காரணும், அதை வந்து போட்டு பார்த்தாங்க, வீடியோ போட்டு காமிச்சார். கோர்ட் டாஸ்கில் வந்து எப்படி நடந்தது அப்படின்னு ஒவ்வொரு கேஸாக பற்றி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு அந்த பேசினதில் வந்து எது ஒரு சில கேஸை மட்டும் எடுத்து அவர் வந்து சொன்னார், ஹைலைட் பண்ணார். எஸ்பெஷலி அதில் என்ன பண்ணார், கானா என்ன கேஸ் கொடுத்தாரு, அது ஒரு திவாகர் போனதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு விக்ரம் வந்து சுபிச்சா மேலே போட்ட கேஸு அதை அவர் கேட்டார். அப்புறம் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணது எஃப்ஜே ஆதிரையோட கேஸு, அதை ஏன் நீங்கள் வந்து வாதாடாமல் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னு ஆதிரை சொன்னது வந்து நான் வந்து எல்லாம் பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்களா, அதை வந்து திரும்ப கேட்டார், ஏன் வந்து எஃப்ஜே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவர் அதே தான், நான் வந்து அது பேச வேணாம் அப்படின்ட்டு முடிச்சிட்டேன். அது அதை போய் வெற்றிகரமாக வேறு வெற்றி மாதிரி பெரிய சக்ஸஸ் மாதிரி கொண்டாடுறீங்க நீங்களும் விக்ரம் அப்படின்ட்டு விக்ரத்துக்கு பாட்டு வந்துச்சு. விக்ரம் நீங்கள் செய்யறது எல்லாமே எப்போதுமே சரின்னு நினச்சிக்காதீங்க, அதில் வந்து இந்த விஷயத்தில் கண்டிப்பாக தவறு, அவங்கள பேச விட்டுருக்கணும், வாதாட விட்டுருக்கணும், வாதாடே விடாமல் கேஸை முடிச்சதே தப்பு அப்படின்னு சொன்னார். அதை முடிச்சுட்டு பாருக்கும் பாட்டு வந்துச்சு. இதில் வந்து கோர்ட்டில் வந்து யார் ரொம்ப அவமதித்தது கோர்ட்டை அப்படின்னா எல்லாரும் மெஜாரிட்டியாக சொன்னது வந்து பாரு தான், கத்திக்கிட்டு அங்கே வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க, அதனால் அவங்க பண்ணனா கேட்டார், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு கோர்ட்டு டெக்கோரம் தெரியாதா அப்படின்னு. எங்கள் வீட்டில் வந்து 3 பேர் கிரிமினல் லாயர் இருக்காங்க, அதனால எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு. அப்படி உள்ளவங்க தான் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு. இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் எல்லாமே எதுவுமே அவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது, அவங்களுக்கு தனியாக அவங்க தான் அவங்க இஷ்டத்துக்கு தான் செய்யணும். அதுதான் அவங்க பிக் பாஸ்லேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி இங்கேயும் அப்படி தான் செஞ்சிட்ருக்காங்க. அதை முடிச்சுட்டு எவிக்ஷன் ப்ராசஸ் வந்துச்சு. எவிக்ஷனில் எல்லாரும் சேவ் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து வியானா எவிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ வியானா எவிக்ட் ஆனது காரணம் நமக்கே தெரியும். இனி இந்த எஃப்ஜே பையன் வந்து எங்கே போய் யாரை பண்ணுறாரோ நோண்டுறாரோ அவங்க கண்டிப்பாக காலியாகி 2 வாரத்தில் வெளில போயிடுறாங்க. முன்னாடி ஆதிரிக்கு அதே மாதிரி நடந்துச்சு, இப்போ வியானாவுக்கு அதே மாதிரி நடந்துச்சு. அப்போ வியானா வெளில போகிறப்ப பிக் பாஸ் கொஞ்சம் சக்ஸஸ் விஷஸ் பண்ணிவிட்டு விஷ் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் அடுத்த எபிசோடுக்கு நீங்கள் வந்து உங்கள் மூவியை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் மேடையிலையும் போய் ஹாப்பியாக போனாங்க. ஹாப்பியாக போயிட்டு அங்கே போய் நல்லா ஜாலியாக எல்லோரும் பேசினாங்க. அப்போ வந்து காமுவை கொஞ்சம் போட்டு விட்டாங்க, என்னென்ன பண்ணார் காமு அப்படின்ட்டு. அது முடிஞ்சது. அதை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, சாண்ட்ரா உடனே ஒரு ஆட்டம் ஆடினாங்க, பேய் ஆட்டம். அதாவது என்னென்னா, திவ்யா வந்து ஏதோ லிவிங் ஹாலை கூப்பிட்டு நான் பேசணும் கொஞ்சம், ஏன்னா அவங்க பேச மாட்டாங்கிறாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வந்த உடனே பயந்துட்டு ஓடி அப்படி எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, பயங்கரமாக கத்துறாங்க. ஒரு சைக்கோ சாண்ட்ராவாக மாறிட்டாங்க. அவங்க கேரக்டர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது வர வர. அவங்க வந்து என்ன தான் பண்ண தெரில, அவங்க நினைக்கிறது எல்லாமே தப்பு தப்பாக நினச்சிட்டு அதே பேர் எல்லாரும் மைண்ட்லையும் சீட் பண்ணிட்டு இருக்காங்க, நெகட்டிவிட்டியை போய் சீட் பண்ணிட்டு இருக்காங்க அபவுட் திவ்யா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு மெயினாக நடந்தது சண்டே எபிசோட். ஸோ நாளைக்கு திரும்ப நான் உங்களை பார்க்குறேன்.